ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து உங்களுடைய ராசிப்படி இரண்டாம் இடத்திலையும் அல்லது லக்கணப்படி இரண்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் எந்த தெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்துக்கு தேவையான வருமானங்கள், பொருளாதாரம், சரிங்களா, கௌரவம், அந்தஸ்து, நீங்கள் வந்து லட்சரியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறத அடியேன் உணர்ந்த விஷயத்தை, என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை எளிமையாக, தெளிவாக, பொறுமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள், சரிங்களா? சரி, இப்போ வந்து குரு பகவான் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு அப்படின்னாச்சுன்னா, வருமானம் அப்படிங்கிறது வந்து நிறைய வந்த மாதிரி தெரியும், ஆனால் நிற்காது. குடும்பம் அமைதியாக போச்சுன்னா வருமானம் வராது. குடும்பம் வந்து சலசலப்பாக இருக்குது, சண்டை சச்சரவாக இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்கீங்கன்னா வருமானம் வரும். ஒன்று வந்தால் ஒன்றும் இல்லை. அப்போ இறை வழிபாடு அப்படிங்கிறத வந்து நீங்கள் எடுக்கலாமா? கண்டிப்பாக எடுக்கலாம். ஏற்கனவே எடுத்துகிட்டு இருப்பீங்களா? நான் அதில் வந்து தப்பு சொல்ல வரல, அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அடியேன் உணர்ந்த விஷயம், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தில் ஒரு சில சூட்சுமத்தை இப்போ உடைச்சி சொல்கிறேன். இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும், ராசிக்கு எட்டாம் இடத்தையும், ராசிக்கு 10ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இதுதான் குருவின் பார்வை. இது ஜனன ஜாதக அமைப்பு. அப்படியே காலம் முழுவதும் பிரதிபலிச்சு கொண்டே இருக்கும். குருனா என்ன? ஜீவன், ஜீன், உயிர். குரு என்று சொல்லக்கூடிய அந்த கடவுளை நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம்? குரு பார்வை எங்கெங்கே விழுதோ அந்த ஸ்தானம் வழியாக தான் உங்களுக்கு வருமானம், பொருளாதாரம் எல்லாமே வருமே தவிர மற்ற வழியில் வந்து நீங்கள் தேடினாலும் வராது, தோண்டினாலும் கிடைக்காது. சரி, குரு ஆறாம் இடத்தை பார்க்கிறார், எட்டாம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தோட உயிர் காரகத்துவம் என்ன? குருனா உயிர் தானே, அங்கே ஒரு உயிர் இருக்கிறது. அந்த உயிர் தான் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும், குடும்பத்தை உங்களுக்கு சீரமைச்சு கொண்டு போகும். எந்த குடும்பத்தை சிதஞ்சி போன சில குடும்பத்தை, வருமானம் இல்லாமல் இருக்கும் குடும்பத்தை அந்த குரு தான் உங்களுக்கு வழி நடத்தணும். ஏன்னா அது ஐந்தாம் பார்வை, குலதெய்வத்துக்கு உண்டான பார்வை. அப்போ குலதெய்வ வழிபாடு எடுக்கலாமா? இந்த இடத்துல குலதெய்வ வழிபாடு பிரச்சனை கொடுக்கும், நீ எடுக்கக்கூடாது. அதே சமயத்தில் குரு வந்து ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார்ல, அந்த ஸ்தானம் ஆண் ராசியாக இருந்தால் உங்கள் வீட்டில் தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய ஒரு உயிர் குழந்தையாக இருக்கும் பொழுது, அந்த தாய் மாமன் என்று சொல்லக்கூடிய உயிர் குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்திருக்கும், உங்கள் வம்சத்தில் உண்டு. அவங்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா தாய் மாமன் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்தை வந்து குரு பார்க்கறதுனால அந்த இறந்து போன குரு உங்கள் ஜாதகரை வந்து வாழ வைக்கிறதுக்கு அவர் தான் எந்திரிச்சு வரணும். அவரை வழிபாடு செஞ்சால் நீங்கள் ஜெயிக்கலாம். பெண் ராசியாக இருந்தால் சித்தி போன்ற உறவு, அம்மா வழியில் உள்ள தங்கச்சி, சித்தி இவங்க இறந்துருப்பாங்க. அந்த சித்தி உறவு குழந்தையாக இருக்கும்போது இறந்துருப்பாங்க. ஏன்னா குருவின் ஐந்தாம் பார்வை குழந்தை பார்வையாக பார்க்குறாரு. குழந்தையாக இருக்கும்போது மரணமாக இருப்பாங்க. அவங்கள நீங்கள் வழிபாடு செஞ்சால் ஜெயிச்சிடலாம். எப்படி ஜெயிக்கலாம்? கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் சார்ந்த விஷயங்கள் உள்ளே வராமல் வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து இதில் வேலை வாய்ப்புக்கும் நீங்கள் அவங்கள வழிபாடு செஞ்சால் தான் வேலையும் கிடைக்கும். இது ஒரு கணக்கு. அடுத்து தன்னுடைய ஏழாம் பார்வையால் வந்து எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கணவர் அல்லது மனைவி வழியில் உள்ள குடும்பம், அங்கே உள்ள ஒரு தெய்வம், பெரிய மாமியார் சம்பந்தப்பட்ட இடம், உறவு.
அப்போது நீங்கள் வந்து திருமணம் ஆகி உள்ளே போகிறீங்க, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆல்ரெடி கன்னி தெய்வமாக அவங்களுடைய பெரியம்மா வழிபாடு செஞ்சுட்டு இருப்பாங்க. அது உங்களுக்கு அத்தை உறவாக வரும். அவங்க வீட்டில் இந்த பூஜைகள் நடக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் போய் கலந்துக்குங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய, சாரி, அந்த 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட தாத்தா பாட்டியும் குறிக்கும், உங்களுடைய முன்னோர்களுக்கு குறிக்கும். குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்வை செய்தாலே அங்கே இறந்த வழிபாடு தான் கையில் எடுக்கணும், அதுதான் ஜெயிக்கும். அப்போ முன்னோர்கள் வழிபாடு கையில் எடுத்துக்கங்க, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து குருவின் பார்வை வந்து தன்னுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு ஸ்தானம், அதே சமயத்தில் அப்பாவோட குடும்பஸ்தானம். குரு 2ஆம் இடத்துல இருந்தால் தன்னுடைய 9ஆம் பார்வையால் வந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அது அப்பா ஸ்தானம். அப்பா ஸ்தானத்துக்கு அது அப்பா ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அந்த ஸ்தானம் வந்து 10ஆம் இடமாக வருது, உங்களோட அப்பாவோட குடும்பஸ்தானமாக வருது. 9ஆம் பார்வை இறை வழிபாடுக்கு உண்டான ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வழியில் உள்ள ஒரு பெண் தெய்வம். அது என்ன பெண் தெய்வம்? அப்பாவோட தங்கச்சி அல்லது அக்கா என்று சொல்லக்கூடிய ஒரு உறவு, பிறந்த உடனே இறந்திருக்கும் குழந்தை வடிவில் அந்த தெய்வத்தை வந்து கன்னியாக நினைச்சு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது எல்லை இல்லாத வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் உங்களால் ஈட்ட முடியும். குரு பார்வையை இப்படித்தான் வழிபாடு செய்ய வேண்டும் என்று என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் உணர்த்திய விஷயங்கள் இதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து எல்லாருக்கும் வந்து யோகத்தை கொடுக்குறக்குண்டான அமைப்பில் உட்கார மாட்டார். ஒருத்தருக்கு 8ஆம் அதிபதியா, 10ஆம் அதிபதியா, 12ஆம் அதிபதியா, கர்மாதிபதியா, பாதகாதிபதியா வந்து உட்கார்றாருல. அப்போ குரு 2ஆம் இடத்துல வந்து யோகாதிபதியாக உட்கார்ந்து இந்த பார்வையை பார்த்தாலும் இந்த வழிபாடு முறை உண்டு. அதே சமயத்தில் அவர் பாதகாதிபதியாகவோ மாரகாதிபதியாகவோ அஷ்டமாதிபதியாகவோ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தார்னா கண்டிப்பாக 100க்கு 200% உங்கள் வழிபாடு முறை உண்டு. அவங்களை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுதுதான் இந்த உயிருள் இந்த ஜாதகத்துக்கு 2ஆம் இடம் சார்ந்த தனத்தையும் பொருளாதாரத்தையும் நல்ல உணவு உடை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கல்வி சார்ந்த குழந்தைகளுக்கு கல்வி சார்ந்த விஷயத்தையும் வாழ்க்கையில் ஒரு லெஜரியான ஒரு வாழ்க்கையை இப்படித்தான் நீங்கள் அடைய முடியும். இதுதான் நான் உணர்ந்த விஷயம். அப்போ இறை வழிபாடு கண்டிப்பாக எடுத்துக்கோங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் கூடவே உங்கள் வம்சத்தில் உங்கள் டிஎன்ஏயில் உங்களுடைய முன்னோர்களுக்கு மூலமாக பிறந்து இறந்த தெய்வங்கள் அவங்களை நினச்சி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லை இல்லாத வருமானத்தை கொடுப்பார் கண்டிப்பாக. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பார்வை 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். 8ஆம் இடங்கிறது கர்ம, 8ஆம் இடங்கிறது ஆயுள் சம்பந்தப்பட்ட ஸ்தானம், ஆயுள்.
ஆயில் சம்பந்தப்பட்ட ஸ்தானம், 10ஆம் இடங்கிறது வந்து கர்மஸ்தானம், 6ஆம் இடங்கிறது பிரச்சனைக்குரிய ஸ்தானம். இந்த 3 ஸ்தானத்தை தான் அவர் பார்க்குறாரே தவிர மற்ற ஸ்தானத்தை பார்க்கல. இந்த 3 பார்வையில் உள்ள உயிர் காரகத்துவத்தால் மட்டும்தான் உங்களை வந்து காப்பாற்ற முடியுமே தவிர இறை வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கங்க, அது கர்மா கழியும், வருமானம் வராது. வருமானம் வரணுமா இவங்க தான் நீங்கள் வழிபாடு செய்யணும், வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.